வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஒரு அழகான பூக்களை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான். Thunbergia ஃபேமிலியை சேர்ந்த ரெண்டு நிறங்கொண்ட பூக்கள் கொண்ட ஒரு கொடி வகை செடியை பற்றி தான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வயலட் கலர் பூச்செடியை வந்து Thunbergia எரெக்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல வயலட் கலரில் நடுவில் சென்டரில் அந்த பொட்டு வச்ச மாதிரி ஒரு மஞ்சள் கலரில் ரொம்ப அழகாக பூக்கும். அதுவும் பர்டிகுலராக இந்த ரெய்னி சீசனில் ரொம்ப நல்லா பூக்குது, நிறைய பூக்கள் கொடுக்குது. இந்த செடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது கொடி வகை செடியாக இருந்தாலும் இதை வந்து புதர் செடி மாதிரி குத்துச்செடி மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா ஒரு ஒரு தொட்டிக்குள்ளேயே வச்சு ரொம்ப அழகாக வளர்க்கலாம். நான் ஒரு இருபது லிட்டரு வேஸ்ட் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இதோடைய பூக்கள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பை மாதிரி விதை மாதிரி வந்து அதுக்குள்ளே இருந்து பூ வந்து ஒரு கிராஸாக வந்திருக்கும். பூக்கள் வந்து ஒரு நாள் தான் இருக்கும், மறுநாள் வந்து எல்லாமே வாடி விழுந்துரும். நிறைய பூத்து இருக்கும்போது அந்த இலைகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு அந்த வயலட் கலர் பூக்களும் அழகாக இருக்கும். இந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு சாப் மாதிரி வந்து அதுக்குள்ளே இருந்து இந்த பூ வந்திருக்கும். அப்படி வாடி வந்துடும். காம்பு வந்து கிராஸாக இருக்கும். பூ வந்து நல்ல நேராக இருந்தாலும் இந்த காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூவோட காம்பு வந்து ஒரு மாதிரி வளைஞ்சு கிராஸாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு கலர் இருக்குது. இது வந்து ஒயிட் கலர். இது வந்து கொடியாக தான் படர்த்தி விட முடியும். ஏன்னா மெல்லிசாக இருக்கும். இதோடைய கொடி மாதிரி அந்த தண்டுகள்லாம் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். இதே ஒரு தொட்டியில தான் வச்சுருக்கேன். ஆனாலும் ஒரு வந்து சைடில் வந்து ஒரு கம்பியில் ஏற்றி விட்டுருக்கிறதுனால நல்லா படர்ந்துருச்சு. மேலே மொட்டை மாடி வரைக்கும் வந்துருச்சு இந்த கொடி வந்து. இது வந்து பூத்து முடித்த பிறகு அதோடைய விதைகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு குட்டி பம்பர சைஸில் இருக்கும். பூக்கள் வந்து பெட்டல்ஸே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கம்மல் செடி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். பூ பெட்டல்ஸ் பாருங்க, இந்த அஞ்சு கல் கம்மல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, வெள்ளைக்கல் கம்மல், அந்த மாதிரி இருக்கனால இதுக்கு வந்து கம்மல் பூச்செடி அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்கு. இதுவுமே அந்த இதோட பேர் வந்து Thunbergia ஃப்ராக்ரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Thunbergia எரெக்டால் அந்த அந்த பூ வந்து ஒரு விதை மாதிரி வந்து அதுலேருந்து வந்தது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். பூ ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வெள்ளை பூக்களுக்குமே காம்பு வந்து ஒரு மாதிரி வளைஞ்சு கிராஸாக தான் இருக்கும். ரெண்டு பூக்களுமே கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஒயிட்டும் நல்ல டார்க் ஒரு வயலட் கலரும். இந்த செடிகள் வந்து பூக்கள் மாதிரியே வளர்க்குறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதிக மெயின்டெனன்ஸ் எதுவுமே தேவைப்படாத செடிகள் தான். இந்த தன்பர்ஜியால இன்னுமே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. இன்னொரு வெரைட்டி கூட என்கிட்ட இருக்குது. ஆனால் அதில் வந்து இன்னும் பூ வரல. இந்த தெரியுது பார்த்தீங்களா, இலைகள்லாம் ஒரு வெத்தலை ஷேப்பில் இருக்கும். நல்லா அழகாக இருக்கும். இதில் பூக்கள் கூட வித்தியாசமாக இருக்கும். இதோட பேர் வந்து Thunbergia கொஹீனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா க்ரீப்பராக படரக்கூடியது. லேடி ஷூன்னு கூட ஒரு பேர் இருக்கும். அந்த பூக்கள் வந்து லேடிஸோட ஷூ டைப்பில் இருக்கும். இந்த சரம் மாதிரி கட்டி அப்படியே தொங்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இதோட பூக்கள் வந்து இப்படி சரம் சரமாக தொங்கக்கூடியது. இதில் ரெண்டு கலர் இருக்குது. என்கிட்ட இப்போதைக்கு ரெட் கலர் தான் இருக்குது. செடி வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. அநேகமாக இன்னும் இந்த மந்தில் வந்து பூ வந்தாலும் வந்துடும். இதுவுமே ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி லோ மெயின்டெனன்ஸில் நிறைய பூக்கக்கூடிய பூச்செடிகளை கிடைச்சதுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வளருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.